என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
பேரறிஞர் அண்ணா நினைவு நாளை முன்னிட்டு திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தி.மு.க தொழிலாளர் அணி சார்பில் நூறு ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடைகள் வழங்கப்பட்டது. பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஏழாவது நினைவு நாளை முன்னிட்டு திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தொழிலாளர் அணி அமைப்பாளர் சீனிவாசன் ஏற்பாட்டில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளரும் திருத்தணி சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. திருவள்ளூர் நகரத்தில் உள்ள நூறு ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளரும் திருத்தணி சட்டமன்ற உறுப்பினருமான சந்திரன் சீருடைகளை வழங்கினார். இந்நிகழ்வில் மாநில தொழிலாளர் அணி செயலாளர் பி டி சி செல்வராஜ், மாவட்ட அவைத்தலைவர் திராவிட பக்தன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் கிரண், துணை அமைப்பாளர்கள் டி கே பாபு, புவனேஷ்குமார், நகர செயலாளர் ரவிச்சந்திரன், பொதுக்குழு உறுப்பினர் சிட்டி பாபு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பெண்கள் தான் அதிகமா இருக்கணும், ஆண்கள் வரல. மாவட்ட அவைத்தலைவர் திராவிட பக்தன். ஏறக்குறைய எண்ணூறு பேருக்கு இது பேர். எண்ணூறு பேர் ஆட்டோட உறுப்பினர். எண்ணூறு பேர்ல எத்தனை பேர் வந்திருக்கீங்க நீங்க? மாநில துணை.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.